Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல வயிற்றுக்கு நல்ல குளு குளுன்னு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லைன்னா உடனே செஞ்சு பாருங்கள். இது வாயில் இருக்கிற புண்ணுலேருந்து வயிற்று புண்ணுலேருந்து சீக்கிரம் குணமாகி உடம்புல நிறைய நோய்களுக்கு இது ஒரு மருந்தாக இருக்குது. சீக்கிரமே இது வந்து செரிமானம் ஆகக்கூடியது. அப்படி என்னென்னலாம் நோய்களுக்கு இது சாப்பிட்லாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில பேர் கேள்விப்படாமல் இருக்கலாம். இந்த அரிசியில் இருக்கிற மருத்துவ குணங்களுக்கு அளவே கிடையாது. அவ்வளோ இது உடம்புக்கு நல்லது. இது ஒன்று ரெண்டு நோய்களுக்கு மட்டும் மருந்தாக கிடையாதுங்க, அவ்வளோ நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. உடம்புல வந்து நோய்களே இல்லாட்டி கூட இதை நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துட்டே வரலாம். தேவையில்லாத கொழுப்புகள்லாம் நீங்கும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் கொண்டு வரும். ஏன் அப்படின்னா இதில் அவ்வளோ ஒரு நார்ச்சத்து இருக்குங்க, ரொம்ப நல்லது. அனீமிக்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரத்த சோகைன்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இது நல்லாயிருக்கும். இது வந்து சீக்கிரமே செரிமானம் ஆகிடும். ஒரு சில பேருக்கு எது சாப்பிட்டாலும் வயிறு எரிச்சலாக இருக்குது, வயிறு வெந்து போயிருக்கும், புண்ணாக இருக்கும், அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் அது நல்ல நோ மருந்தாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அளந்து சேர்த்துக்கிறேங்க இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை. இது ஒரு கப் அளவுக்கு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு நம்ம அந்த அரிசி எடுத்திருக்கோம். இதை செய்ய போகிற இந்த டிஷ் வந்து எத்தனை பேர் சாப்பிட்லாம் அப்படின்னா ரெண்டு பெரியவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து சுத்தமாக கழுவுனதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்து நான் ஊற வைக்க போகிறேன். அதுவும் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த அரிசி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் ஊற வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியாகவே இந்த டிஷ் வந்து பண்ணிடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைகளில் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் காலையில் வந்து எண்ணெய் சேர்க்காம நம்ம வந்து பார்த்திங்கன்னா காரம்லாம் அதிகம் சேர்க்காம இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு காலையில் சாப்பிட்டோம்னா இது வந்து ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் நான் இந்த டிஷ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நாலு கப் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு நாலு மணி நேரம் கம்ப்ளீட்டாக ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் கொண்டு வரும். தொப்பெல்லாம் பெருசாக இருக்கிறவங்க வந்து இதை எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இது நாலு மணி நேரம் கம்ப்ளீட் ஆகட்டும். இப்போ அந்த நாலு மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வெறும் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கருகி போயிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா சீக்கிரமே அந்த கசப்புத்தன்மை வந்துடும். இந்த மாதிரி செவந்து வரும் பாருங்கள், அந்த வெந்தயத்தோட வாசனை வரும். அப்போ அதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ அரிசி பாருங்கள், நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா இருக்குது, நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து எடுத்து நம்ம வந்து வாயில் போட்டு கடிச்சு பார்த்தா கூட நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த தண்ணியை மட்டும் நம்ம எந்த பாத்திரத்தில் இந்த கஞ்சி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதோட தண்ணியை மட்டும் இருத்து எடுத்துக்கலாம். அதாவது வடித்து எடுத்துக்கிறேன். நம்ம அதுக்கப்புறமா அந்த தண்ணி தேவைப்பட்டது அதுக்கப்புறம் அப்படின்னா நம்ம சுடு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ அந்த தண்ணியை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேன். அதே டைமில் அந்த அரிசியை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குருணை மாதிரி இருக்கணும். அதாவது ரவை மாதிரியும் இருக்கலாம், ரவைக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இருக்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப மாவாக ஆக்கிடாதீங்க, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால இந்த மாதிரி கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வ வறுத்து எடுத்த நம்ம வெந்தயம் இருக்குல்ல, அது இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற த கல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே கல்லில் பத்து பூண்டு பற்களை தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா தட்டிட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்தீங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்தீங்கன்னா பத்து பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் அந்த கஞ்சி சாப்பிட்றதுக்கு. இதை வந்து அப்படியே லைட்டாக தட்டிட்டு எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப வந்து நைஸாக இடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பூண்டு பல்லை வந்து லேசாக அப்படி நம்ம நசுக்கி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதை எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாமா? இப்போது தண்ணி நல்லாவே சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வெந்தயத்தை வந்து நல்லா பொடிச்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். இந்த வெந்தயம் வந்து இப்போ தண்ணியில் நல்லா கலந்துருச்சு பாருங்கள். கலந்துட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த பூண்டு பற்களை தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, பத்து பூண்டு பற்கள், அதையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இதில் சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறோம். கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த பூண்டு சேர்த்து கொஞ்ச நேரம் மட்டும் லைட்டாக கொதிக்கட்டும். அப்போ அந்த வாசனை நல்லா அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி வ இப்போ நீங்கள் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்ததுக்கப்புறமும் அடுப்போட ஸ்பீடு, அந்த ஃப்ளேமோட ஸ்பீடு வந்து குறைக்க வேண்டாம், நல்லா ஹைலே இருக்கட்டும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிச்சதுக்கப்புறம் மட்டும் நம்ம வந்து குறைச்சி வச்சுக்கிட்டா போதும். இப்போ நான் மிக்சி ஜாரில் இருக்கிற நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக எடுத்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து நீங்கள் சாதமாகவும் வடித்து சாப்பிட்லாம். நம்ம வந்து அடுத்து வந்து அதை எந்த அளவுகளில் சாதமாக வடிக்கணும் அப்படிங்கிற ரெசிபீஸும் நான் உங்கள் கூட ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா அதில் என்னென்ன மாதிரியெல்லாம் டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து இன்றைக்கி காலையில் வந்து நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எண்ணெய் சேர்க்காம, இப்போது ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது, அதே மாதிரி உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல. அவங்கள் வந்து காலையில் எண்ணெயெல்லாம் இல்லாமல் உப்பு ரொம்ப கம்மியாக ஒரு காலையில் வந்து ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த கஞ்சி வந்து ஒரு சூப்பரான காலை சாப்பாடாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் ஏதாவது பொரியல் கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா துவையல் மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த கஞ்சி வந்து ஒரு மெயின் டிஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா வயிறு நல்லா ஃபில் ஆகிட்டு குளு குளுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை கம்மி பண்ணி வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு எனக்கு வேகிறதுக்கு. ஏன்னா நான் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் நான் வேக வச்சேன். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு கஞ்சி பக்குவத்துக்கு நமக்கு வரும். இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன், நிறைய உப்பு வேண்டாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சதுக்கப்புறமா இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சாப்பிட போகிற பவுலில் இந்த கஞ்சியை எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கஞ்சி கூடவே நல்லா வந்து மோர் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. மோர் இல்லைன்னா தயிர் தான் இருக்குன்னா அதையும் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டேன், எனக்கு இது கூட எதுவுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு தோணலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சப்போஸ் உங்களுக்கு இது சும்மா சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வெயில் காலங்களில் அது கண்டிப்பாக காலையில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறுக்கெல்லாம் அப்படியே குளுகுளுன்னு இருக்கும். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிஷ்ஷுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல ரெசிபீஸ்லாம் போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. அடுத்து ஒரு கண்டினியூவாக ரெசிபீஸ் வந்துட்டுருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் வரும். நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.